பிரபலமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வ உ சி சிதம்பரனார் அந்த கல்லூரியிலிருந்து நம்முடைய தூத்துக்குடி கோரம்பள்ளம் இந்த ஊராட்சியில் வந்து நாட்டு நலப்பணி திட்டத்திற்காக வருகின்ற அனைத்து நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய இந்த நாட்டினுடைய நம்பிக்கை நட்சத்திரங்களாக, நாட்டினுடைய முதுகெலும்பாக விளங்கக்கூடிய மாணவ கண்மணிகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் புரட்சிகரமான வாழ்த்துக்கள், வணக்கங்கள், வணக்கம். அடுத்ததாக உங்களை வந்து சிறப்பான முறையில் வழிநடத்துகின்ற இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய அலுவலர் மேடம் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நல்லதொரு ஆசானாக, நல்லதொரு வழிகாட்டியாக நீண்ட நெடிய காலம் என்னோடு பயணிக்குகின்ற வேளாண்மை துறையினுடைய அலுவலர் ஐயா ஆனந்தன் அவர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். ஐயா வணக்கம். அதே போன்று நம்ம அந்த சைலோஸ் சோ பிஸ்ங்கிற அந்த நிறுவனத்திலிருந்து வருகின்றிருக்கின்ற இரண்டு அலுவலர்கள், இளம் அலுவலர்கள், இயற்கை சார்ந்து பயணிப்பவர்கள், அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று அவர்களுக்கு என்னோட முதற்க வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மாதிரி இறுக்கமான சூழல் இருக்கிறீர்கள், என்ன காரணம்? முகத்துல வந்து எல்லாரும் ஒரு மாதிரி இறுக்கம், அப்படி டெரர் மாதிரி இருக்கீங்களா, என்ன காரணம்? பசிதான் எல்லா காரணமா? இல்லை காலையில வந்த உடனே கூழ எதுவும் கொடுத்தாங்களா, பிள்ளைங்களுக்கு கொடுத்தாங்களா? அப்படி எது எதுவும் மனசுல எதுவும் உங்க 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 ஆசிரியர் மீதோ இல்ல வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் மீதோ ஏதாவது கோபங்கள் இருக்கா? ஏதாவது கோபம் இருந்துச்சுன்னா எடுத்து சொல்லிருங்க, சரியா? ஒரு வாரம் போட்டு கொள்ளு ஒண்ணு கொண்டுகிட்டு இருக்கீங்களா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டுருங்க, சரியா? அப்படிதான் இருக்கா? இல்ல இல்ல, ரைட், ஹாப்பியா இருங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து போனா ஒரு இருபது ஆண்டுகளாக வந்து போனா உங்களுடைய கல்லூரிக்கும் எனக்குமான ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்கு. அவர் வீரபாகு சார், இப்போ வந்து ராஜா, அவர் கல்லூரியினுடைய முதல்வர் வந்து சுவாலஜி டிபார்ட்மெண்ட் அதில் இருந்தாங்க. அவங்க வீட்டம்மா வந்து போனால் ஸ்டூடெண்டாக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. அது முதல் கொண்டு எனக்கு நல்லாவே தெரியும், சரியா? அவங்க இப்போ ஏபிசி மகாலட்சுமி கல்லூரி இங்கே தான் இருக்காங்களா, சுவாலஜி டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கிறாங்க.
மேம் இங்கே தான் இருக்கு, டிபார்ட்மெண்ட்.
சண்முகவேல் சார் இருந்தாங்க, அவர் commerce department Rameshkumar sir, Palraj sir, Ratna sir, முழுக்க முழுக்க உங்கள் காலேஜுக்குள்ளேயே தான் உட்காந்துருப்பேன். நானே வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து பதினைந்து மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா பிஹெச்டி டாக்டரேட் பண்ணுறதுக்கு முழுக்க முழுக்க ஒரு பக்கபலமாக உறுதுணையாய் இருந்து பயணிச்சிருக்கிறேன். தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான எல்லா கல்லூரிகளுக்கும் வந்து பார்த்தோன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பேரிடர் மேலாண்மை, வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற தலைப்பில் எல்லா கல்லூரிக்குமே போயிருக்கிறேன். உங்கள் கல்லூரியை தவிர்த்து, ஏன்னா உங்கள் கல்லூரிக்கு நட்பு மட்டும்தான் பாராட்டியிருக்கிறேன். எல்லா கல்லூரிக்கும் பேச கூப்பிடுவாங்க. பிஷப்புக்கு போவேன், காமராஜ் காலேஜுக்கு போவேன், ஏபிசிக்கு போவேன், ஹர்லபால் பிஎட் காலேஜ் போவேன், கோவிந்தமல் ஆயத்தனார் போவேன், எம்எஸ் யூனிவர்சிட்டி போவேன், எல்லா கல்லூரிகளுக்கும் போவேன். ஸோ நம்ம எவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா பயணித்தால் கூட இந்த குழந்தை வந்து அழகாக சொன்னுச்சு, அந்த நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொன்னாங்க தெரியுமா? நீரின்றி அமையாது உலகு. தண்ணி இல்லாமல் அந்த உலகத்தில் ஏதாவது ஜீவராசிகள் வாழ முடியுமா?
ஜீவராசியில் ஏதாவது வாழ முடியுமா? எந்த உயிருமே வாழ முடியாது, எந்த உயிருமே வாழ முடியாது. சரிதானா? சோ அதற்காகத்தான் நாங்க என்ன பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதல் முதலாக வந்து மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் சென்னை தவிர்த்து முப்பத்தெட்டு மாவட்டங்களில் வந்து பனை மர வளர்ப்பை ஒரு இயக்கமாக கொண்டு செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் மாசம் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் மாசம் நடந்த முதல் நிதிநிலை அறிக்கையில் வந்து பனை மேம்பாட்டுக்காக ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சோ அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையில வந்து போனா பனைக்கான நிதியை வந்து போனா ஒதுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அது எங்களுக்கு வராது. அரசாங்கத்தின் மூலியமாக பனை வளர்ப்பை மேம்படுத்த வேண்டும், பனை தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும்ங்கிற அந்த நோக்கம் என்பது இந்த அரசுக்கு இருந்த ஒரு காரணத்தினால் அதை பார்த்தவுடன் நாங்கள் தொடங்கப்பட்ட அமைப்பு தான் எங்களுடைய தமிழ்நாடு பனைமரங்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு. இருபத்தி ஒண்ணுல நாங்கள் ஆரம்பிச்சோம். ஆரம்பித்து இப்போ ஒரு ஐந்தாவது ஆண்டு அதை அப்படியே பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு முன்னதாக வந்து பேரிடர் மேலாண்மை அறக்கட்டளைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆரம்பிச்சு அவர் பத்து ஆண்டுகளாக அதனுடைய நிறுவன தலைவராகவும் இருந்து நிறைய தமிழகம் முழுவதும் உங்களை மாதிரி பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நோக்கம் என்ன அப்படின்னா, சார் சொன்ன மாதிரி வந்து போனா தண்ணீர் தான். மூன்றாம் உலகப்போர் என்பது வந்தால் அது எதற்காக வரும் அப்படின்னா குடிக்கக்கூடிய தண்ணீருக்காகத்தான் வரும்னு சொல்றாங்க. இப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, சாருக்கு வந்து போனா அறுபது ரீச் ஆகுது. அந்த பின்னாடி இருந்து வீடியோ எடுத்துட்டு அவருக்கு வயசு வந்து அறுபது, நம்புறீங்களா? ஆனா உங்களுக்கு ஜூனியர் மாதிரி இருக்கிறாரு. சரியா? இப்ப நீங்க தேர்ட் இயர் தான் அவர் செகண்ட் இயர் மாதிரி இருப்பாரு. சரியா? ஆனா அறுபது ரீச் ஆக போகுது. சார் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு தாண்டி இருக்கும்ல சார், ஐம்பத்தி ஏழு. இப்ப இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களும் சரி அவங்களும் சரி, மேமுக்கு தெரியும், மேடத்துக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக வந்து மும்மாரி மழை பெஞ்சது, மும்மாரி மழை பெஞ்சது. குளங்கள், ஊரணிகள், கால்வாய்கள், கண்மாய்கள் எல்லா இடங்களும் வந்து தண்ணி இருந்துச்சு. மூணு போக ரெண்டு போக மூணு போகம் எல்லாம் வந்து நெல் வந்து போனா அறுவடை பண்ணாங்க, அறுவடை பண்ணாங்க. இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தூரம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து பாத்தீங்கன்னா, இல்ல இருக்கன்குடி கோயில், இல்ல திருச்செந்தூர், இல்ல வேளாங்கண்ணியா இருக்கட்டும், இல்ல நாகூர் தர்காவா இருக்கட்டும், எங்க போனாலும் சரி யாருமே வந்து போனா தண்ணி கொண்டு போக மாட்டாங்க. கட்டுச்சோறு கட்டிக்கிறோம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்க பழைய படங்கள்லாம் பார்த்தா தெரியும், மண் வாசனையோடு பழைய படங்கள்லாம் பார பழைய பாரதி ராஜா பாலச்சந்தர் படங்கள்லாம் பார்த்தா தெரியும். தண்ணி கொண்டு போக மாட்டாங்க, கட்டுச்சோறை கட்டிக்கிட்டு வந்து போனா அப்படியே நடந்தே போவாங்க. முன்னாடி ஒரு மாட்டு வண்டி கூடாரம் வச்சு அப்படியே மாட்டு வண்டியில குழந்தைகளா இருப்பாங்க, இவங்க நடந்தே போவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாப்பா உன் பேர் என்னம்மா? ஜெனிஃபர். உன் பேருமா? எம்மா லாவண்யா. உதாரணம் சொல்றேன், லாவண்யா வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போயிட்டேன். கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. அப்புறம் ரெட்டச்சடை போட்டிருப்பாப்புல லாவண்யா, சரியா? ஒரு வயலட் கலர் ஒரு பாவாடை எடுத்திருப்பாப்புல, ஒரு தாவாடை எடுத்திருப்பாப்புல, சைட்ல ஒரு ஒத்தரோஜா வச்சிருப்பாப்புல, தள்ளரை மல்லிகை வச்சிருப்பாப்புல. அப்படி ஒரு ஒரு கற்பனை ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப லாவண்யாவோட அப்பா, லாவண்யால நடந்து போகல, அப்படி குட்டி பாவாடை எடுத்து குடு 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 சின்ன குட்டி மேல நடந்து போகல, குட்டி குழந்தையா.
அப்ப லாவண்யோட அப்பா கூப்பிட, லாவண்யா அந்த ஏதாவது ஒரு ஏதோ ஒரு ஒரு கோயில், ஒரு அன்னசத்திரம், ஒரு மடம், எதுலையாவது ஒரு இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு வண்டி நிப்பாட்டிட்டு நடந்து போனவங்க நின்றுட்டு சாப்பிடணும், உட்கார்ந்து சாப்பிடணும். அப்ப லாவண்யா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா அப்படிம்பாங்க. ஆனா தண்ணி யாருமே கொண்டு போகல. ஆனா லாவண்யா வந்து பட்டாங்க, அங்க கொண்டுட்டு போன ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு, ஒரு குடத்தையோ எல்லாம் ஒண்ணு எடுத்துக்கிட்டு நேரா போவாங்க. ரோட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய அப்படியே தண்ணி அப்படி இந்த தாவணி தூக்கி எடுத்து அப்படி அப்படி ஒரு சொருகு சொரு அப்படி சொருகி இருப்பாங்க அந்த கிராமத்துல. அளவு ஒரு சொருகிக்கிட்டு அப்படி தண்ணி நீ விட்டு அப்படி அள்ளி குடிப்பாங்க. நடந்துச்சா இல்லையா சார்? அப்படி சாலையோரங்கள்ல ஊரணிகள், குளங்கள், கால்வாய்கள், கண்மாய்கள் எங்க இருந்தாலும் சரி தண்ணி வந்து போனா அப்படி அள்ளி குடிச்சா அப்படி தேனாமிர்தமா இருக்கும். அப்படி இருந்துச்சு நீராதாரங்கள் தமிழகத்துல. ஆனா இன்றைக்கு வந்து போனா அந்த காலச்சூழல் அப்படியே தலைகீழ மாறி இன்னைக்கு எங்கேயாவது அப்படி சாலையோரங்கள் ரோட்டோரம் தண்ணி கிடக்கா? தண்ணி இருக்கா? தண்ணி கிடையாது எங்கேயுமே. அப்படி இருந்தா கூட அது போனா சாக்கடை தான் கிடக்கும். சாக்கடை நாலு பன்னி பிறண்டு கிடக்கும், இல்லைன்னா நாலு நாலு எரு எருவு மாடு கிடக்கும், இல்லைன்னா ரெண்டு நாய் கிடக்கும். சரி, அப்ப தண்ணி இல்லை. அப்போ இனி வந்து பாத்தீங்கன்னா வந்து வந்து முதல் முதல் உலகப்போர் முதல் உலகப்போர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு நாடு இன்னொரு நாட்டை கையகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு முதல் உலகப்போர் நடக்கு. இரண்டாவது உலகப்போர் பார்த்தீங்கன்னா வளங்களை கொள்ளையடிப்பதற்காக நடந்த போர். மூன்றாவது உலகப்போர் வருதுன்னா தண்ணிக்காகத்தான் வரும்னு சொல்றாங்க, குடிக்கக்கூடிய தண்ணிக்காகத்தான். அதனாலதான் தண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். இப்ப நீர்னு எடுத்துக்கிட்டா அதுல வந்து மூணே மூணு விஷயம் தான். ஒண்ணு, நீர்நிலைகளை பாதுகாப்பது. நீர்நிலைகள்லாம் என்னது? ஆறு, குளம், கால்வாய், கண்மாய், சரதனா ஊரணிகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள். அதை வந்து பாதுகாக்கணும் பாதுகாக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு வடிவேல் சொன்ன மாதிரி எங்க ஊர்ல குளத்தை காணோம், இப்ப எல்லாம் ஆக்கிரமிப்பு, எல்லாமே வந்து போனா ஆக்கிரமிச்சு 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 ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களா மாறி இருக்கும், இல்லை அப்படின்னா குடியிருப்புகளாக மாறி இருக்கும், குடியிருப்புகளாக மாறி இருக்கும். இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா மழை கொட்டோ கொட்டு கொட்டுது, தண்ணி பெருக்கெடுத்து ஓடி வருது சென்னையில. வேளச்சேரில இருந்து பாத்தீங்கன்னா அடையாறுல இருந்து எக்மோர்ல இருந்து எல்லா இடங்களும் இந்த மாதிரி தண்ணி வந்து போனா ஆக்கிரமிச்சு அப்படி போய்கிட்டே இருக்கு. ஆனா தண்ணி போவதற்கு உண்டான இடங்கள் எதுவுமே கிடையாது, இடம் எதுவுமே கிடையாது. எல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புகள், கட்டடங்கள், சார் சொன்ன மாதிரி புதிய தொழில்நுட்பங்கள்லாம் வளர்ந்ததுனால நான் போறேன், இப்ப நான் போறேன், என் பாதை அடைச்சு போட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? இப்ப லாவண்யா வீட்டுக்கு போறோம், போற உள்ள வீட்டை மறிச்சு ஒரு காம்பவுண்ட் சோறை கட்டிட்டான், என்ன பண்ணுவீங்க? உடைக்க முடிஞ்சா தர, உடைக்க உடைக்கிறதுக்கு வழி இல்லைன்னா என்ன பண்ண? சுத்தி சுத்தி போறதுக்கு வழி இல்லை என்ன பண்ண? அங்கனே உட்காந்து கோட்டச்சோறு போறது படுத்துக்கிற வேண்டியதான். சோ அந்த மாதிரி நான் செல்கின்ற பாதை, நான் செல்கின்ற பாதை, நான் போகின்ற பாதையை நீ அடைத்து விட்டாய், நீ ஆக்கிரமித்து விட்டாய். அதனால உன் வீட்டுல நான் ஒரு வாரம் உட்காந்துட்டு போறேன், அதனால ஒரு வாரம் உன் வீட்டுல உட்காந்துட்டு போறேன். தண்ணி போற எல்லா வீட்டுக்குள்ள வந்து ஒரு வாரம் உட்காந்துக்கிட்டு எல்லாம் முதல் மாடி ரெண்டாவது மாடி எல்லாமே வெள்ளத்துல மூழ்கி கிடக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தொலைக்காட்சியை பாத்தீங்களா? பேப்பர் நியூஸ் பாத்தீங்களா? சென்னை பிளட்டு பிபிடி தனியா போட்டு வச்சிருக்கிறேன். எல்லாம் மூணாவது மாடி நாலாவது மாடியில கிடந்துக்கிட்டு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஐடி கம்பெனில வேலை பார்த்துட்டு சம்பளம் வாங்குறவன் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஏதாவது ஹெலிகாப்டர்ல சாப்பாடு வருதா, எங்க எப்போ வருது ஹெலிகாப்டர், ஏதாவது சும்மா போனா கூட சாப்பாடு வருதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். ஆனா பணம் இருக்கு, ஒன்றரை லட்ச ரூபா பணம் வந்து வந்து போனா மாசம் சம்பளம் வாங்குறான். பேங்க் பேலன்ஸ்ல வந்து பார்த்தா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் சொல்லி எல்லாமே இருக்கு. ஏடிஎம்ல போனா எடுக்கலாம், ஏடிஎம் ஒர்க் ஆகாது, ஏன்னா ஏடிஎம் முங்கி வைக்கிறக்கு. அப்ப எங்கேயுமே கிடையாது. அப்ப என்னன்னா வந்து பார்த்தா ஒருவேளை சாப்பாட்டு கையேந்திக்கிட்டு இருக்கான். காரணம் என்ன? நம்ம என்ன அந்த மழை நீரை போதிய அளவுக்கு வர சேகரிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை வந்து நம்ம வந்து உருவாக்கணும். இருக்கிற நம்ம அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நீராதாரங்களை பாதுகாப்பது ஒண்ணு முதல்ல நீங்க செய்ய வேண்டிய வேலை. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மழை நீரை சேகரிக்கணும். ஒண்ணு நீர்நிலைகளை பாதுகாப்பது, இரண்டாவது மழை நீரை சேகரிக்கணும். இன்னைக்கு நம்ம மர மழை நீரை முறையாக சேகரிக்கிறோமா? சேகரிக்கிறோமா? இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போன வருஷம் முந்தின வருஷம் பெஞ்ச மழை தண்ணியை அப்புறம் எங்க யார் திருடிட்டு போனா, யாரு கடத்திட்டு போனா போயிட்டு. அப்ப தண்ணி நம்ம பிடிச்சு வைக்கல, சரிதானா? அப்ப முதல்ல நீர்நிலைகளை பாதுகாப்பது, ரெண்டாவது மழை நீரை சேகரிப்பது, மூன்றாவது நீர் சிக்கனம், குடிநீரை சிக்கனமா பயன்படுத்தணும், சிக்கனமா பயன்படுத்தணும். இப்ப நம்மெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர்லாம் அந்த காலத்துல வந்து போன ஒரு அண்ணா ஒரு ஒரு அண்டராயிரம் போட்டுக்கிட்டு ஒரு பக்கெட்ல தண்ணி அப்படியே மோந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அதையே குளிச்சு அதையே முத்தமே தெளிச்சுட்டு போயிடுவாரு. பாத்திருக்கீங்களா? அந்த காலத்துல வயசான தாத்தா பாட்டியில பார்த்து தாத்தாக்களை பாத்திருக்கீங்களா? ஒரு பானையில தண்ணி இருக்கும், அது செம்புல மோருவாங்க, மோந்து அப்படியே அது முத்த அப்படியே குளிச்சுட்டே போவார். ஏன்னா அவர் முத்தம் தெளி தெளிக்கிறாராம் அப்படியே. அப்ப வீட்டுக்கு முன்னாடி முத்தம் தெளிச்ச மாதிரி ஆகி போச்சு, குளிச்ச மாதிரி ஆகி போச்சு. ஒரே டைம்ல ரெண்டு மூணு வேலை முடிஞ்சிட்டு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தண்ணி வந்து பாத்தீங்கன்னா தண்ணியினுடைய அருமை தெரியாதனால அப்படியே சவரை திறந்து விட்டுட்டு ஒரு மணி நேரம் உட்காந்துருக்கோம், அப்படியே உட்காந்துருது. இல்லைன்னா பக்கெட் பக்கெட்டா மோந்து ஊத்துறது, ஊத்துடா ஊத்துடா குளிடா. ஏன் நாற்பது கூட ஏன் குளிக்கணும்? ஒரு குடம் போதாதா? ரெண்டு குடம் போதாதா? ஏன் தண்ணி அந்த மாதிரி வீணடிக்கணும்? அப்ப தண்ணியினுடைய அருமை நமக்கு தெரியல. அதனால பாப்பா அழகா வந்து பார்த்தா அந்த ஒரு நீரின்றி அமையாத உலகம்னு சொன்னாங்க. அப்போ தண்ணி இல்லைன்னா அந்த உலகத்துல எந்த ஜீவராசியில வாழ முடியாது. நீங்க நாளை சமுதாயத்துக்கு நாளைய தலைமுறைகளுக்கு நீங்க எதை விட்டுட்டு போக போறீங்க? சரியா? இப்போ ஒரு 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 நூற்றாண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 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 நூற்றாண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தைந்து வருஷம் தான், முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது வருஷம் தான் ஒரு தலைமுறைங்கிறது. நீங்க பாதி தலைமுறை கடந்து வந்துட்டீங்க, சரியா? என்ன அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் போது உங்களுடைய தலைமுறை அடுத்து வர வர ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த தலைமுறைகளுக்கு நீங்க எதை கொடுத்துட்டு போக போறீங்க? எதை கொடுத்துட்டு போக போறீங்க? அப்ப தண்ணி தான் முக்கியம். தண்ணி ரொம்ப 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 அவசியம். இன்னைக்கு வந்து அந்த கோரம்பள்ளம் அந்த ஒரு குளம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு ஏழு ஏழு பஞ்சாயத்துகளுக்கு தண்ணி கிடையாது, ஏழு பஞ்சாயத்துகளுக்கு தண்ணி கிடையாது. அதனால காலநிலை மாற்றத்தினுடைய காரணமாக வந்து போனா பருவம் தப்புது, மழை எப்ப பெய்யுதுன்னு சொல்ல முடிய மாட்டேங்குது. சரியா? மழை பெய்யுமான்னு சொல்ல முடிய மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து போனா மழை கொட்ட கொட்ட கொட்டினா அதே மழை ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து போனா டோட்டலா போனா தண்ணி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுல வந்து நம்ம பெய்த மழை வந்து நமக்கு என்னாச்சு அப்படின்னா போன வருஷம் இருபத்தி மூணுல பெய்த மழைக்கு ஈக்குவலா வந்து போனா நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க திரும்பி பாத்தீங்கன்னா ராணிப்பேட்டையில வந்து பாத்தீங்கன்னா பத்து லட்சம் லிட்டரு கெப்பாசிட்டி உள்ள ட்ரெயின்ல தண்ணி வந்து சென்னை கொண்டு போய்கிட்டு இருக்க குடிக்கிறதுக்கு.
வேலூர் மாவட்டத்துல இருந்து சென்னைக்கு தண்ணியை குடிப்பதற்கு ட்ரெயின்ல கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியும் காலங்கள் மாறுது. சரிதானா? ஸோ அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, திரும்ப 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 தண்ணீரை சிக்கனா பயன்படுத்துங்க, மழை நீரை சேகரிங்க, நீர்நிலைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம். ரைட்டா? ஓகே. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா மழை நல்லா பெய்யணும், இந்த பருவங்கள் சரியா இருக்கணும், காலநிலையில ஒரு கட்டுக்குள்ள கொண்டுட்டு வரணும். சரிதானா? அப்படின்னா என்ன பண்ணலாம் சொல்லுங்க? என்னென்ன என்னெல்லாம் பண்ணலாம்? ஆ ரைட். பாப்பா சொன்ன மாதிரி வந்து முதல்ல வந்து மரங்களை நம்ம வந்து வளர்த்து அதை பாதுகாக்கணும். இந்த பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. சரியா? பட்டாசு வெடிக்காதீங்க, பட்டாசுலாம் வெடிக்காதீங்க, அது வீண் செலவு. சரிதான்? மரங்களை வளர்க்கணும். அந்த மரங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு கதையை மட்டும் நான் சொல்லி மட்டும் அதோட நான் நிறைவு செய்யறேன். சரிதானா? இப்ப எதுக்காக வந்து போனா நான் ரவி சார் வந்து போனா அறுபது வயசு ஆகுதுன்னு சொன்னேன் அப்படின்னா, அறுபது சாருக்கு வந்து போனா ஒரு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழுன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒரு தாய், அது உங்களுக்கு அதனுடைய தாய்மையை பத்தி உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல, மேம்க்கு தெரியும். ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை வந்து போனா கருவாக வயிற்றுல சுமக்கிறாள்ல, வயிற்றுல சுமக்கும் பொழுது அவ படக்கூடிய சந்தோஷத்துக்கு இந்த உலகத்துல ஈடு இணை ஏதாவது உண்டா? ஒரு அம்மா வந்து குழந்தை கன்சீவ் ஆகிருக்கிறாங்க, அவங்களுக்கு பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்குறோம், இந்த குழந்தையை கொண்டுங்கன்னு சொல்றோம். அவங்களுக்கு பணம் வேணுமா குழந்தை வேணுமான்னு கேட்டா எது வேணும்னு சொல்லுவாங்க. ஆ அப்படித்தான் உங்க அம்மாக்களும் உங்களே சுமந்திருக்கிறாங்க, எங்க அம்மாக்களும் அப்படித்தான் உங்களை எங்களே சுமந்திருக்கிறாங்க. சரிதான்? அப்ப கரு உண்டானதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக மேடத்துக்கு தெரியும், இப்படி படக்கூடாதுமாங்க, குப்புற படக்கூடாது, மல்லாக்கு படக்கூடாது, சரிதானா? அப்படி படக்கூடாது, இப்படி படக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது அப்படி சொல்லி சொல்லி பொத்தி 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 வளர்த்துருப்பாங்க. சரிதானா? இப்படி வளர்த்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்து மாசம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிறைவடைந்து அந்த பிரசவம் என்பது வரும் பாத்தீங்களா? அந்த பிரசவ வலியை விட அந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா கொடூரமான மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேதனை வலி என்பது உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. டக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கத்தி எடுக்கிற பாப்பா கையை லைட்டா கிழிச்சிட்டேன், லேசா வந்து பார்த்தீங்கன்னா லைட்டா ரெண்டு ஸ்டிச் பண்ணி ஒரு கையில் லேசா போட்டுச்சுன்னா ஒரு மூணே நாள்ல தையலை பிரிச்சு விட்டு விட்டுருவான், புண்ணு ஆறிடும். ஆனா அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, அந்த அம்மா அப்படி பத்து மாசம் அப்படியே போகும். செல்லம் அதான் கொஞ்ச நேரம் பொறுத்துக்காமா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்காமா வீட்டுக்காரரு, அதுக்கப்புறம் அம்மா, அதுக்கப்புறம் அப்பா, எல்லாரும் துடியா துடிப்பாங்க. அந்த பிரசவ வரைக்குள்ள அதை போய் அந்த குழந்தை வந்து நல்ல முறையில் வந்து போனா குழந்தை பெற்றெடுப்பது வரை வந்து போனா பெற்றவர்களுக்கும் அந்த மாமனார் மாமியாருக்கும் அந்த கணவனுக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த உயிர் கையில் இருக்காது. ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய உயிரை பணைய வச்சு தான் ஒரு பிள்ளையை வந்து போனா பெற்றெடுத்து அதை வந்து இது பண்றாங்க. அப்ப குழந்தைய பெத்தாச்சு. இப்ப ஆடு குட்டி போடுது, கண்ணு குட்டி குட்டி மாடு குட்டி போடுது. அது வந்து எப்போ எவ்வளவு எந்திரிச்சு நடக்க எவ்வளவு நாள் ஆகும்? ஆடு மாடு பாப்பா அங்க ஏதாவது ஆடு வருதா? இல்ல இல்லம்மா, நீ அங்கிட்டு ஏதாவது ஆட்டை தேடுற மாதிரி இருந்துச்சு. இல்ல இல்ல, ரைட் ஓகே. எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல, ஒரு ஒரு அரை மணி நேரத்துல வந்து பார்த்தோன்னா அது எந்திரிச்சு வந்து பார்த்தோன்னா அப்படியே அழகா அப்படியே அப்படி துள்ளி விளையாண்டு போய் தாயினுடைய மடுவுல போய் பால் குடிக்க ஆரம்பிச்சிடும். உண்டா இல்லையா? ஸோ அத்தோட போச்சா அத்தோட போச்சா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை, என் தங்கமே, என் கண்ணுயிரே, என் என் உயிரே, சரியா? இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொத்தி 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 பாராட்டி சீராட்டி நல்லா வளர்த்து வருவாங்க. வர வரும்போது வயசான அம்மா வந்து போனா என்ன குழந்தை பிறந்திருக்கும் மகளுக்கு, அந்த குழந்தைய கொஞ்சம் கொண்டாயான்னு சொல்லி கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. நீ குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்ட்டுருவாங்க. ஏன்னா பிள்ளைக்கு சீர் தட்டிடுமா.
உண்டா இல்லையா? சார் அந்த பிள்ளைக்கு அது வந்து என்ன கொடி போடணும், என்ன கொலுசு போடணும், என்ன ட்ரெஸ் போடணும், எப்படி போடணும், எங்க போடணும், எந்த கோயில்ல மொட்டை எடுக்கணும், சரிதானா? இந்த மாதிரி பார்த்து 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 வளர்த்து எந்த பள்ளியில சேர்க்கணும், எந்த கல்லூரியில சேர்க்கணும் சொல்லி வளர்த்து ஆளாக்கி அப்புறம் ஏஜ் அட்டன் பண்ண உடனே அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சம்பிரதாயங்கள்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் அது போல நல்ல ஒரு கணவனை பார்த்து கட்டி கொடுத்து கட்டி கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட அது பாருங்க தாயினுடைய மனசு கேட்காது, அப்பவும் பதறிட்டு கிடக்கும். என் பிள்ளை போனால போன இடத்துல எப்படி இருக்காலோ ஏது இருக்காலோ துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கும். இதுதான் தாயினுடைய அருமை. அந்த தாய்க்கு ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? அப்படிலாம் வளர்த்து கஷ்டப்பட்டு அப்பா அம்மாவுக்கு ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? எல்லாத்தையும் மறந்துடுங்க. ஒரு உங்களுடைய ஒரு கண்ணு அப்பா, ஒரு கண்ணு அம்மா, இந்த ரெண்டு பேர்த்த மட்டும் கண்ணில் வச்சுக்காங்க. இந்த ரெண்டு கண்ணுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு மட்டும் நினைச்சுக்காங்க. ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த உலகத்துல நம்ம நம்ம கிடையாது. சோ அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி வந்து பார்த்தோம்னா ஒரு இடத்துல உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்குற மனிதர்கள் தான் ஆனந்தன் சாரும் நம்ம ரவி சாரும். சரிதானா? இந்த ரெண்டு பேர்த்த அப்படி நிப்பாட்டிக்காங்க, அப்படி நிப்பாட்டிக்காங்க. ரைட். இப்ப ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா மரத்துக்கு வந்துருவோம். ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வந்து பார்த்தோம்னா வளர்ந்து நல்லா உருவாகி இருக்கக்கூடிய, அது வேம்பா இருந்தாலும் சரி, அரசா இருந்தாலும் சரி, பூவரசா இருந்தாலும் சரி, இல்ல பலா மரமா இருந்தாலும் சரி, இல்ல வந்து மா மாவா இருந்தாலும் சரி, என்ன மரமாக இருந்தாலும் சரி, அந்த மரம் இந்த மனித குலத்துக்கு செய்யக்கூடிய சேவையினுடைய மதிப்பீடு எவ்வளவுன்னு தெரியுமா? மரம் என்னெல்லாம் கொடுக்கு மனுஷனுக்கு சொல்லுங்க. முதல்ல என்ன கொடுக்கு? முதல்ல பாப்பா சொன்ன மாதிரி வந்து பழம் காய்கறிகள் அந்த மாதிரிலாம் கொடுத்துச்சுன்னா வந்து பார்த்தா நல்லா வந்து பார்த்தோம்னா உணவு கொடுக்குன்னு சொல்லிட்டு. ரைட், ஒண்ணு. அடுத்து மனிதன் சுவாசிக்கக்கூடிய நல்லா வந்து பார்த்தோம்னா ஆக்சிஜன், பிராண வாயு, காற்று கொடுக்கு. சரியா? முதல்ல ஆக்சிஜன் கொடுக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தா பாப்பா சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம்னா பூமியை குளிர்விக்க செய்து, சார் சொன்ன மாதிரி அந்த குளிர்ந்ததை வந்து அப்படியே வெப்பத்தினுடைய காரணமாக வந்து அதை ஈர்த்து கொண்டு போய் மேகமாகி திருப்பி மழையா பெய்கிறது. இப்படி ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்தீங்கன்னா உலக சுற்றுச்சூழல் ஆய்வு மையம் வந்து ஒரு மதிப்பீடு போடுறாங்க. ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வளர்ந்த மரமானது மனித குலத்துக்கு செய்யக்கூடிய சேவையினுடைய மதிப்பீடு எவ்வளவுன்னு சொல்லி ஒரு மதிப்பீடு போடுறாங்க. அப்படி போடும் பொழுது ஒரு ஐம்பது ஆண்டு காலம் நல்ல வளர்ந்த மரமானது மனித குலத்துக்கு கொடுக்கக்கூடிய ஆக்சிஜனுடைய மதிப்பீடு எவ்வளவு அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்றாங்க. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஒரு ஐம்பது வருஷம் நல்ல வளர்ந்த மரம். சரியா? ரைட். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த மரம் கொடுக்கக்கூடிய மழையினுடைய அளவு, அதனுடைய மதிப்பீடு எவ்வளவுன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்றாங்க. பிற பாப்பா சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம்னா அது வந்து நிறைய பழங்கள் இதெல்லாம் கொடுக்குன்னு சொன்னுச்சு. அப்புறம் அதுக்கு ஒரு மதிப்பீடு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போடுறாங்க. அதே போல வந்து பார்த்தோம்னா மரம் வந்து பார்த்தோம்னா நமக்கு நிழல் கொடுக்கா இல்லையா? நீங்க எவ்வளவு இது போட்டாலும் சரி, மரம் இல்லாத இடத்துல நம்மளால உட்கார முடியாது. அப்புறம் அதனுடைய மதிப்பீடு வந்து போனா ஒரு அறுபதாயிரம் போடுறாங்க. அதுக்கடுத்து எல்லா உயிர்களும் வந்து போனா அந்த மரத்தை வந்து வசிக்கும் உண்டா இல்லையா? எறும்பு, புழுவா இருக்கட்டும், பூச்சியா இருக்கட்டும், வண்ணத்து பூச்சியா இருக்கட்டும், பறவைகளா இருக்கட்டும், அணிலா இருக்கட்டும், எல்லா உயிரினங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்ப அதுக்கு ஒரு உறைவிடமா இருக்கிறதுனால அதுக்கு ஒரு மதிப்பீடு ஒரு எண்பதாயிரம் போடுறாங்க. அதே மாதிரி மரத்துடைய இலை, மரத்துடைய கிளை, மரத்துடைய பட்டை எல்லாமே பயன்படும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு மதிப்பீடு போட்டு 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 வரும் பொழுது ஒரு ஐம்பது ஆண்டு காலம் உயிரோடு நல்ல வளர்ந்த மரமானது மனித குலத்துக்கு செய்யக்கூடிய சேவையினுடைய மதிப்பீடு எவ்வளவு அப்படின்னா பதினாறு லட்சத்தி எண்பதனாயிரம் சொல்றாங்க. பதினாறு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய்.
சரியா? இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சாருக்கு ஐம்பது வயசை கடந்துட்டு, ரவி சாருக்கு ஐம்பது வயசை கடந்துட்டு, இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சுட்டு வரும் பொழுது இவங்க அப்பா அம்மா கையில எத்தனை லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்தான்னு கேளுங்க. ரவி சார் எவ்வளவு கொடுத்துட்டு வந்தாரு, ஆனந்தன் சார் எவ்வளவு கொடுத்துட்டு வந்தாங்க, இல்ல உங்க மேம் மேரேஜ் ஆயிட்டு நினைக்கிறேன், இல்ல உங்க மேம் எவ்வளவு கொடுத்துட்டு வந்தாங்கன்னு கேளுங்க. கேளுங்க. உங்க மேடம் வந்து உங்க அம்மா அவங்க அவங்க அம்மா கையில எத்தனை லட்சம் கொடுத்துட்டு வந்தாங்கன்னு கேளுங்க. வரும்போது எத்தனை லட்சம் கொடுத்துட்டு வந்தாங்கன்னு கேளுங்க. நான் ஒண்ணும் கொடுக்கலாமா? அப்ப மேடம் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, அப்பா அம்மாட்ட இருக்கிறத புடிங்கிட்டு வந்திருக்காங்க, அவங்க கொடுத்துட்டு வரல. சரியா? சாரு அதே கதை தான், சாரு அதே கதை தான், நானும் அதே கதை தான். சரிதானா? நாங்க வாங்கிட்டு தான் வந்திருக்கிறோம், யாரும் கொடுத்துட்டு வரல. அப்போ என்ன சொல்றோம் அப்படின்னா, எங்க அப்பா அம்மா எங்களை பெத்து வளர்த்ததுல பெருமையா, இல்லைன்னா ஒரு மரத்தை வளர்த்துறதா பெருமையா?
மரத்தை வளர்த்து
அதான் மரமா மனிதனான்னு கேட்டேன்.
மரம்.
அப்ப இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னா அந்த ரெண்டு குழந்தைகளோடு சேர்த்து இரண்டு மரங்களை வளர்க்க வேண்டும். சரி, அந்த மரம் தான் நமக்கு ஆக்சிஜனை கொடுக்கு, மரம் தான் நமக்கு மழையை கொடுக்கு, மரத்தின் மூலியமா தான் நமக்கு தண்ணீர் கிடைக்கப்பெறுகிறது. உண்டா இல்லையா? சோ அந்த ஒரு உணர்வோடு நான் வாழ்ந்து கொண்டிருப்பது இந்த மண்ணுல, எங்க அப்பா அம்மா வாழ்ந்தது இந்த மண்ணுல, எங்க தாத்தா பாட்டி வாழ்ந்தது இந்த மண்ணுல, என்னுடைய பூட்டன் பூட்டி வாழ்ந்த மண்ணுல. அப்ப என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய பேர பிள்ளைகளும் அடுத்த தலைமுறையில் வாழ்வது இந்த மண்ணுல. அப்படிப்பட்ட அந்த பூமி தாய்க்கு, இந்த மண்ணுக்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? எத்தனை வயசு ஆச்சு உங்களுக்கு? பதினெட்டை தாண்டிட்டீங்க. இந்த பதினெட்டு ஆண்டு காலத்துல இந்த தாங்கி வளர்த்த, தாங்கி பிடிச்ச இந்த பூமிக்கு, இந்த பூமி தாய்க்கு இது வரைக்கும் யார் யாரு என்னென்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. அப்ப இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல குறைந்தபட்சம் உங்களுடைய வீட்டுல முன்னாடியோ பின்பக்கமோ மின்பக்கமோ ரெண்டு மரத்தை வளர்த்துருங்க. சரியா? ஒரு அட்லீஸ்ட் மழைநீர் சேகரிப்பு ஒரு கட்டமைப்பை உருவாக்குங்க, மழை நீரை சேகரிங்க. நாளைய சமுதாயம் ஒரு வளமான சமுதாயமாக, நல்ல ஒரு பசுமையான ஒரு சமுதாயமாக, ஒரு சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக உருவாக வேண்டும் என்றால் அது மாணவ கண்மணிகளாக ஆகிய உங்களால் மட்டுமே முடியும் என்று கூறி, நீங்கள் மட்டுமல்லாது நீங்கள் மட்டுமல்லாது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தரும் நல்ல ஒரு நீண்ட ஆயுளோடு நீண்ட ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீங்கள் அத்தனை பேரும் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.